Hi students, welcome to Muppadai Training Academy. நம்ம SI Ultimateல கிட்டத்தட்ட ஒரு 20வது எபிசோடு பண்ண போகிறோம், சரிங்களா? SI Ultimateல 20வது எபிசோட் மீன்ஸ் சோசியல் சயின்ஸில் மட்டுமே 20 எபிசோடு கடந்து வந்திருக்கோம். 20 எபிசோடுலையும் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட, அதாவது 11 வினாக்கள் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 220 வினாக்களை வந்து மொத்தமாக சோசியல் சயின்ஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? அப்போ இவ்வளோ தூரம் படித்ததுடைய எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே பார்த்தோன்னு ஞாபகம் வர மாதிரி இருக்கணும். கூடுதலாக சொல்லக்கூடிய பாயிண்டை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் கேள்விதான் அமைகிறோம், ஓகேங்களா? இப்போ நான் ஒரு சில கொஸ்டின் எடுப்பேன். அந்த கொஸ்டின் வந்து நான் ஏதாவது ஒரு எபிசோடில் வந்து நான் எங்கேயாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக சொல்லியிருப்பேன், அதுதான் எங்கள் கேள்வியாக கொடுத்துருக்கோம். சரி, எனிவே எபிசோடில் போயிடலாம். எப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். இன்னைக்கு என்ன கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம விஜயநகர பேரரசு இருக்கு, சரிங்களா? விஜயநகர பேரரசுல மொத்தம் எத்தனை வம்சம், அந்த மொத்தம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வம்சத்தையும் தோற்றுவித்த மன்னர் யாரு, சரியா? வம்சத்தோடைய பேரு தோற்றுவித்த மன்னர், வம்சத்தோடைய பேரு தோற்றுவித்த மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வம்சங்கிறத போட்டு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம டேரக்டா கொஸ்டின் போகலாம். லாஸ்டா ஒரு கொஸ்டின் இருக்குது, அதை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஹிஸ்டரியில இருந்து விதவைகள் மறுமண சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு கேட்கிறாங்க. ஓகே, விடோ ரீமேரேஜ் ஆக்ட். என்ன சார் விதவைகளுக்கு மறுமணம் பண்றதுக்கு ஒரு சட்டமா அப்படின்னா, எஸ். நம்ம 19ஆம் நூற்றாண்டில் சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு 10th ஒரு லெசன் இருக்கும். 10th சோசியல்ல ஒரு லெசன் இருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். 11th இதே மாதிரி ஒரு லெசன் உண்டு. 19th and 18th செஞ்சுரியில இந்தியாவுடைய சொசைட்டி வந்து ரொம்ப மோசமா இருக்கும். என்ன மோசம் அப்படின்னா, பெண்களுக்கு எதிராக நிறைய அநீதிகள் ஏற்படும். என்ன அநீதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் இறந்து விட்டா அப்படியே பெண்ணை தூக்கி நெருப்புல பிடிச்சி சதி விட்டுருவாங்க. அதுக்கு பேர் என்ன? உடன்கட்டை ஏறும் வழக்கம், சதி. அதே ஒரு சில நேரங்களில் சதி நிகழாவிட்டால் கணவன் இறந்ததுக்கு அப்புறம் விதவைகள் திருப்பி இன்னொரு திருமணம் பண்ணுவதற்கு மறுக்கப்படும். அவர்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க, கிச்சனை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடோட அவர்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்க. அது ஒண்ணு. குழந்தை திருமணம் மிக மோசமான ஒரு சுச்சுவேஷன். அது அல்லாம பெண் குழந்தைகள் கருசிதைவு, பெண் குழந்தைகள் இறப்பு, ஓகேங்களா? பெண் குழந்தைகளை வந்து சாவடிச்சிருவாங்க, இல்லைன்னா கருவில் இருக்கும்போது சாவடிக்கிறாங்க. இந்த மாதிரி அதே மாதிரி சமுதாய ஏற்றத்தாழ்வு, ஜாதி அமைப்பு, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே சமுதாயத்துல பெண்களுக்காகவும் சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகள். இதை எதிர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில, ஓகேங்களா, ஒரு சில பீப்புள் மட்டும் என்ன, படித்த பீப்புள் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா பிரிட்டிஷ் கூட சேர்ந்து ஒரு சில சட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அது எல்லாத்துக்குமே முன்னோடியா இருந்தது ராஜாராம் மோகன் ராய், ஓகேங்களா? அவர் தான் என்ன பண்ணுவார்னா முதல் முறையாக சட்டம் கொண்டு வராரு. அவரும் வில்லியம் பெண்டிங் பிரபு சேர்ந்து சதி என்கிற உடன்கட்டை ஏறும் வழக்கம் ஒழிக்கப்பட்டது 1829, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிறைய பேர் முயற்சி பண்ணி தான் இந்த விடோ ரீமேரேஜ், விதவை மறுமணம் சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க.
1856 கரெக்டா நம்ம கலகம் ஏற்படுவதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? 1857, அதுக்கப்புறம் 1856. சரிங்களா? ரைட். அப்ப கரெக்டா விதவை மறுமண சட்டம் உருவாக்கப்பட்டது 1856. இது இல்லாம நான் சொன்னேன் குழந்தை திருமணம் மிகப்பெரிய ஒரு பாகுபாடான விஷயம். குழந்தை திருமணத்திற்காக அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம். என்ன சட்டம்? சாரதா சட்டம். சரிங்களா? இது இல்லாம ஒவ்வொரு சட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து அங்கங்க பேசுவாங்க. ஓகேங்களா? இது இல்லாம பிரிட்டிஷோடைய சட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேற சோசியல் ரிலீஜியஸ் இல்லாம அட்மினிஸ்ட்ரேட்டிவா 1773 ஒழுங்குமுறை சட்டம், ரெகுலேட்டிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 1861 சொல்லலாம். ஓகேங்களா? 91 சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சில சட்டங்கள்ல இந்தியன் கவுன்சில் ஆக்ட் வரும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான சட்டம் அப்படின்னா 1909, அடுத்து 1919. இந்த ரெண்டு சட்டமும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கவுன்சில் ஆக்ட்னு சொல்லுவாங்க. இந்த சட்டங்கள்லாம் அதோடைய வருஷங்களை பார்த்துக்கோங்க. சோசியல் ரிஃபார்ம் பொறுத்த வரைக்கும் இதுதான். ஓகேங்களா? சோசியல் ரிஃபார்ம்ல நீங்க படிக்க வேண்டியது ராஜாராம் மோகன் ராய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரிய சமாஜம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரம்ம சமாஜம், பிரார்த்தன சமாஜம், அது ஆத்மராங் பாண்டுரங்கா, அப்புறம் வந்து ஜோதிபா பூலே, சாவித்ரிபாய் பூலே. ஓகேங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட சுவாமி, அயோத்திதாசர், இவங்க எல்லாரையும் பார்க்கணும். ஜாதி அமைப்புக்கு எதிராக நாராயண சுவாமி எங்க கேரளாவிலையும் அட்டாக் பண்ணியிருப்பாரு, நார்த் இந்தியாவில் அம்பேத்கர் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய தீங்களை எதிர்த்து போராடுறவங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு பி. ரெண்டாவது கொஸ்டின் பாலிட்டி கொஸ்டின், கேபினட் குழு திட்டத்தினால் உருவான அரசியலமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்லேயே கேட்டிருக்காங்க எஸ்ஐலையே. ஓகேங்களா? கேபினட் குழு அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் அது தெரியணும். ஓகே, நமக்கு வேர்ல்டு வார் நடந்தது. ஓகே, வேர்ல்டு வார் 1 நடந்தது. வேர்ல்டு வார் 1 நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் தான் வேர்ல்டு வார் 2 நடக்கும். 1939ல இருந்து 1945 வரைக்கும் வேர்ல்டு வார் 2 நடந்தது. ஓகேங்களா? இரண்டாம் உலகப் போர் நடந்தது. இரண்டாம் உலகப் போர்ல இந்தியர்களை வந்து கட்டாயப்படுத்தி இந்தியர்களை வந்து பயன்படுத்துறதுனால விடுதலை போராட்ட வீரர்கள் எல்லாருமே டிமாண்ட் வச்சாங்க, எங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுக்க சொல்லிட்டு. அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வேற வழி இல்லாமல் நாங்கள் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எப்போ கொடுக்குறோம்னு சொல்லல, இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 1940களில் அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி இந்தியாவுக்கும் தனி அரசியலமைப்பு, இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறம் வேற ஒரு பிரச்சனை கிளம்புனது. என்ன பிரச்சனை? முஸ்லீம்கள் தனி நாடு கேட்டாங்க. ஓகே, இந்த பிரச்சனைகள் தான் சால்வ் பண்ணி கரெக்டா ஒரு கான்ஸ்டிடியூஷன், இந்தியாவுக்கு தனியான ஒரு அரசியலமைப்பை உருவாக்கணும். அப்ப அந்த அரசியலமைப்பு எழுதுவதற்கு இந்தியர்கிட்ட தான் பொறுப்பு ஒப்படைக்கணும். அப்ப அந்த இந்தியர்கள் யார்? அப்ப இந்தியர்களை கொண்ட ஒரு குழுவுக்கு பெயர் தான், இந்தியாவுடைய அரசியலமைப்பை முடிவெடுக்கக்கூடிய ஒரு குழுவுக்கு பெயர் தான் கேபினெட் குழு, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி. ஓகே, அரசியல் நிர்ணய சபை. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி. சரிங்களா? அப்ப இதுல எத்தனை பேர் மெம்பர்ஸ் கேட்கிறாங்க? 389. இந்த நம்பர் ரொம்ப முக்கிய, ஞாபகம் வச்சுக்கோங்க, 389. இதுல பிரிட்டிஷ்காரங்க கொஞ்சம் இருப்பாங்க, ஓகே, பிரிட்டிஷ் ப்ராவின்ஸ்ல இருந்து கொஞ்சம் இருப்பாங்க, மன்னர்களுடைய பகுதிகளில் இருந்து கொஞ்சம் இருப்பாங்க, இந்திய மக்கள் கொஞ்சம் இருப்பாங்க.
அரசியல் நிர்ணய சபை பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 செஷன் நடந்திருக்கும். சரிங்களா? இந்த அரசியல் நிர்ணய சபை தான் இந்தியாவுடைய நேஷனல் பிளாகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நேஷனல் சாங்கு, தேசிய கீதம், தேசிய பாடல், தேசிய கொடி, இது எல்லாத்தையும் வந்து அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம உண்மையாகவே நம்மளுடைய கான்ஸ்டியூன் அசம்பிளியை வந்து இதை வந்து அதே மாதிரி நம்மளுடைய கான்ஸ்டியூன் அசம்பிளி அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்ட நாள், நடைமுறைக்கு வந்த நாள், இதெல்லாம் அதிகமாக நம்ம பேசியிருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க, இந்த நம்பர் முக்கியம், 1389. ரைட். அடுத்து சிப்காட். சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1971. ஓகேங்களா? சிப்காட்டுங்கிறது சிப்காட்டு, டிட்கோ, டிக்கு, இந்த இதெல்லாமே வந்து இண்டஸ்ட்ரீஸை பூம் பண்ணுவதற்காக, இண்டஸ்ட்ரீஸை டெவலப் பண்ணுவதற்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு பெயர் தான். ஓகேங்களா? இது எல்லாமே சிம்பிளா ஒரு ஃபுல் ஃபார்ம் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, ஓகேங்களா, அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, போதும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. நீங்க 10th geography புக்கை படிச்சீங்கனாலே கிட்டத்தட்ட உங்க எக்ஸாமுக்கு ஒரு 80%, ஏன் 90% கூட சொல்லலாம், 90% ஜாகிரபி கம்ப்ளீட். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா மெஜாரிட்டியான ஜாகிரபி கொஸ்டின்ஸ், மெஜாரிட்டியான சிலபஸ் ரிலேட்டட் பாயிண்ட் எதுல தான் இருக்குது? 10th book geography தான் இருக்குது. 9th கண்டங்கள் பற்றியும், 7th climate பற்றியும் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் 10th geography ரொம்ப முக்கியம். அது இருக்கக்கூடிய ஒவ்வொரு லெசன் முக்கியம். அது ஒரு லெசன் இருக்கும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் கம்யூனிகேஷன் இருக்கும். ஓகேங்களா? தகவல் தொடர்பு, போக்குவரத்து தகவல் தொடர்பு இருக்கும். அந்த லெசன்ல சாலை போக்குவரத்து பற்றி பேசியிருப்பாங்க, ரயில்வே போக்குவரத்து பேசியிருப்பாங்க, வான்வெளி போக்குவரத்து பேசியிருப்பாங்க, நீர்வழி போக்குவரத்து பேசியிருப்பாங்க. அதுல இந்த ரயில்வே போக்குவரத்து ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் மிகப்பெரிய மக்கள், நிறைய அமௌண்ட் ஆஃப் மக்கள் டிரான்ஸ்போர்டேஷன் பண்றது ரயில்வேஸ் தான். ஓகே, நமக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ரயில்வே ஒரு ட்ரெயின்லேயே எத்தனையோ பேர் பண்றாங்க, டிராவல் பண்றாங்க. ஒவ்வொரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் ஒரே நாள் தான் டிராவல் பண்றாங்க. அப்போ இந்த ரயில்வே மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஒரு 18 மண்டலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. 18 ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 18 மண்டலங்கள் அப்படின்னா 18 ஜோன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பிரிச்சு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிச்சு ஒவ்வொரு ஜோனுக்கும் ஒவ்வொரு ஊரை வந்து ஹெட் குவார்டர்ஸா வச்சிருப்பாங்க. அந்த ஊர் ஒவ்வொரு இடத்துல இருக்கிற அமைப்பு பொறுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் சவுத் தெற்கு ரயில்வே மண்டலம் அப்படின்னா தெற்க வந்து எதுல பெரிய சிட்டி? சென்னை தான் பெரிய சிட்டி. மேற்கு ரயில்வே மண்டலம் மும்பை, கிழக்கு, வடக்கு, வடமேற்கு, வடகிழக்கு, வட மத்திய, ஓகே, தென் மத்திய, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 18 ஜோன் டைரக்ஷனை வச்சு ஜோன்ஸ் இருக்கும். ஓகே, நம்ம ஸ்கூல் புக்லேயே பாக்ஸ் இருக்கும். 18 ஜோன்ஸையும் வேற வழி கிடையாது, கம்பல்சரி மனப்பாடம் பண்ணியே ஆகணும். சரிங்களா? அது வந்து நம்ம கிளாஸ்ல ஜாகிரபிஸ்ல சொல்லிட்டு நம்ம மேப் போட்டு படிச்சோம்னா ஈஸியா இருக்கும், லொகேட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ இதுல வந்து நம்ம பார்க்கலாம் கொடுத்துருக்குது வடக்கு ரயில்வே. சிம்பிளா சொல்லிடலாம், வடக்கு. அப்போ மேப் பண்ணி பார்த்தீங்கன்னா வடக்கு என்ன பெரிய சிட்டி? டெல்லி தான் பெரிய சிட்டி. அப்போ 1. வடமேற்கு, அப்போ வடக்குனா இது, மேற்குனா இது. அப்போ மேற்கு எங்க பெரிய சிட்டி? ராஜஸ்தான். இந்த சைடு பெரிய சிட்டி என்ன இருக்குது? ஜெய்ப்பூர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ 2 பிக்கு 2.
வட மத்திய பாருங்க, வடக்கு கொஞ்சம் மத்திய, ஒரேடியா வடக்கு போகாம வடக்கு மத்திய. ஓகேங்களா? அது எங்க இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா அலகாபாத்ல இருக்கு. ஓகேங்களா? 3. அடுத்து வடகிழக்கு ரயில்வே, வடக்கு கிழக்கு. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல கோரக்பூர். ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாமே கரெக்டாக தான் மேட்ச் ஆயிருக்கு. 1 2 3 4 ஆப்ஷன்ல 1 2 3 4 ஏ ஆப்ஷன் தான் இருக்கு. சரிங்களா? முடிஞ்சு போச்சு. அப்போ இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய 16 ஜோன்ஸையும் படிக்கணும். ஈஸியானதெல்லாம் ஒன்று சொல்லுங்க. தெற்கு ரயில்வே மண்டலம் ஈஸி. அதே மாதிரி ஷார்ட்கட்லாம் நிறைய இருக்கு. நம்ம கிளாஸ் பார்க்கும்போது பார்க்கலாம். அதாவது இந்த வட மத்திய எல்லாம் இருக்கும்போது எல்லாமே பாத் பாத்னு முடியும். அலகாபாத், செகந்திராபாத், இந்த மாதிரி நிறைய பாத் பாத் முடியும். அதை வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சரிங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, பாலிட்டி கொஸ்டின், சூப்பரான கொஸ்டின். பொதுநல கூட்டு கொள்கை பற்றாளர், மதச்சார்பற்ற, ஒருமைப்பாடு ஆகிய சொற்கள் டேஸ் அரசியலமைப்பு திருத்தம் மூலம் டேஸ் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு முகவுரையில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, இது ரெண்டு டேஸ் இருக்கு. ஓகேங்களா? சிம்பிளா ஒரு 3 வார்த்தை, இந்த 3 வார்த்தையை நம்மளுடைய பிரியாம்பிள் இருக்காங்களா, முகவுரை, ஓகே, பிரியாம்பிளா சேர்த்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரியாம்பிள்னா என்ன? ஒரு கான்ஸ்டியூஷனுடைய மொத்த வடிவமாக ஒரே பேஜ்ல கொடுத்துருப்பாங்க, அதுதான் பிரியாம்பிள், முகவுரை சொல்லுவாங்க. We the people of India அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணும். இந்த பிரியாம்பிள் தொடர்பாக நிறைய கேசஸ் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Berubari union case, LIC India case, அப்புறம் ரொம்ப ஃபேமஸான கேஸ் கேசவானந்தா பாரதி கேஸ் 1973. இந்த கேசஸும் படிச்சுக்கணும். முகவுரை இந்தியாவுடைய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த முகவுரையை ஒரே ஒரு தடவை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி அல்டிமேட் பார்த்துருக்கோம். ஒரே ஒரு தடவை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன வார்த்தை தான் சேர்த்துருக்காங்கன்னா சோசியலிஸ்ட் செக்யூலர் இன்டெகிரிட்டி. அதுதான் சிம்பிளா என்ன சொல்லுவாங்க, எஸ்எஸ்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்எஸ்ஐ எத்தனாவது சட்ட திருத்தம் அப்படின்னா நம்மளுடைய மொத்த சட்ட திருத்தத்திலேயே ரொம்ப பெரிய சட்ட திருத்தம் என்னன்னா 42வது சட்ட திருத்தம் 1976. இதுலதான் இந்த 3 வார்த்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பிரியாம்பிள், நம்மளுடைய பிரியாம்பிள் வந்து அப்ஜெக்டிவ் ரிசல்யூஷன், நேரு கொண்டு வந்த குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையிலானது. ஓகே, அப்ஜெக்டிவ் ரிசல்யூஷனை பொறுத்தது. சரியா? ரைட், அடுத்து போலாமா? ஆறாவது கொஸ்டின், மத்திய வருமான சட்டம் எந்த வருடம் அறிமுகமானது அப்படின்னு கேட்கிறாங்க. செவன்த் புக் எடுத்தீங்கன்னா, சரிங்களா, செவன்த் புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சோசியல் எக்கனாமிக்ஸ் புக்கில் செவன்த் புக்கில் வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். ஓகேங்களா? லெசன் ஃபுல்லாகவே வரிகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. எத்தனை வகையான வரிகள், எத்தனை வகையான வரி விதிப்புகள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. போன வாரம் கூட நம்ம திருச்சி பிரான்ச்சில் வந்து கிளாஸ் போகும்போது இந்த டாபிக் தான் நடத்திருந்தோம். ஓகேங்களா? இப்போ வரிகள் டாபிக் ரொம்ப முக்கியமானது. அதுல இருந்தால் ப்ரீவியஸ் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல ஒரு பாக்ஸ் போட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. டூ you know box போட்டு கொடுத்துருப்பாங்க. மத்திய வருமான சட்டம் எந்த ஆண்டு அப்படின்னா 1963ஆம் ஆண்டு. சரிங்களா? சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ரெவன்யூ அதுக்கு இதே கொடுத்துருப்பாங்க. நேர்முக வரிகளை வசூல் பண்றதுக்கு central board of direct tax அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டே தனியா இருக்கும். அந்த போர்டு உருவாவதற்கான சட்டம் தான் 1963ஆம் சட்டம். ஓகேங்களா? மேற்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா வரிகள் மொத்தம் ரெண்டு வகை இருக்கும். ஓகேங்களா?
Direct tax, indirect tax. ஓகேங்களா? நேர்முக வரி, மறைமுக வரி. இப்போ நேர்முக வரி அப்படின்னா ஒரு நபரோ அல்லது ஒரு நிறுவனமோ டைரக்டா வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணா அதுக்கு பேரு நேர்முக வரி. மறைமுக வரினா ஒரு நபரோ நிறுவனமோ எதுவாக கூட இருக்கட்டும், இன்டைரக்டா, அதாவது ஒரு கை மாறி இன்னொரு கவர்மெண்ட்டுக்கு போனதுன்னா அதுக்கு பேர் தான் மறைமுக வரி. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எல்லாரும் கண்டிப்பா வரி பே பண்றோம். இப்போ அந்த சட்டை வாங்கியிருக்கீங்க, செப்பல் வாங்கியிருக்கீங்க, மொபைல் ஃபோன் வாங்குறீங்க, இது எல்லாத்துக்கும் நம்ம டேக்ஸ் பே பண்றோமா? பே பண்றோம். என்ன டேக்ஸ் பே பண்றோம்? ஜிஎஸ்டி. அது என்ன வரி? மறைமுக வரி. ஓகேங்களா? நம்ம பே பண்ணல, நம்ம வந்து கடைக்காரனுக்கு பே பண்றோம். கடைக்காரனுக்கு பிராண்ட் மொபைல் பே பண்ணுவோம். பிராண்ட் மொபைல்காரர் தான் எங்க பே பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுவோம். அப்போ ஐடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சொல்லலாம். அதே மாதிரி டைரக்ட் டேக்ஸ்ல இன்கம் டேக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் டேக்ஸ், இந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். ஓகே, இது டேக்ஸ் ரெண்டு வகைப்படும், டாக்ஸேஷன் மூணு வகைப்படும், வரி விதிப்பு மூணு வகைப்படும். சரியா? திருப்பி வரி பத்தி அதே செவன்த் புக்கில் தான் இருக்கும். 2003ஆம் ஆண்டு வேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸ் ஆண்டில் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் முதன் முறையாக மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. வேல்யூ ஆடட் டாக்ஸ் சொல்லுவாங்க. மதிப்பு கூட்டு வரினா வேல்யூ ஆடட் டாக்ஸ். இந்த மதிப்பு கூட்டு வரிக்கு இன்னொரு பெயர் இருக்கு. ஓகேங்களா? சேல்ஸ் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த வரி வந்து முதல் முறையாக தமிழ்நாட்டில் வேற வேற வடிவங்கள் இதுக்கு முன்னாடி உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஆனா முதல் முறையாக எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா 2003 ஹரியானா மாநிலம் கொண்டு வந்திருப்பாங்க. ஹரியானா மாநிலம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் 2005, 2004 அடுத்தடுத்து பஞ்சாப், சண்டிகர், ஓகே, நிறைய மாநிலங்கள் அடுத்தடுத்து கொண்டு வந்தாங்க. இது இல்லாம வேற வரி சொல்ல, இப்போ இது என்ன வரி சார் கேட்பாங்க. இப்போ மதிப்பு கூட்டு வரி வந்து நேர்முக வரியா மறைமுக வரியா அப்படின்னு கேட்டாங்கன்னா இது ஒரு இன்டைரக்ட் டாக்ஸ். ஓகேங்களா? மறைமுக வரி. ஏன் இது நம்ம டைரக்டா ஃபார் எக்ஸாம்பிள் பெட்ரோல் போடுறீங்க, டெய்லியும் பைக் போகும்போது பெட்ரோல் போடுவீங்க. அந்த பெட்ரோல் போடுறதுக்காக நீங்க மதிப்பு கூட்டு வரி பே பண்றீங்க, கலால் வரி பே பண்றீங்க, அப்புறம் வந்து செஸ் கூடுதல் வரி பே பண்றீங்க, நிறைய வரி பே பண்றீங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க? டைரக்டா கவர்மெண்ட் பே பண்ணுது, கடைக்காரனுக்கு தான் பே பண்றீங்க. அப்போ மதிப்பு கூட்டு வரிங்கிறது ஒரு மறைமுக வரி. சரிங்களா? அப்போ இந்த வரியை அறிமுகப்படுத்தினது வந்து ஹரியானா மாநிலம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு பொருளுடைய மதிப்பை கூட்டும் போது விதிக்கப்படக்கூடியதுதான் மதிப்பு கூட்டு வரி. அடுத்த பிறகு ரொம்ப எளிமையான கொஸ்டின், ஆல்ரெடி சயின்ஸ் சார் உங்கள்கிட்ட பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். இஸ்ரோ உருவாக்கப்பட்ட ஆண்டு. சரிங்களா? சிம்பிளானதான் 1969. ஓகேங்களா? விக்ரம் சாராபாய் இருப்பாரு, அவர் தான் இதுக்கு வந்து தலைமை தாங்கி அவர் தான் இதோடைய ஃபவுண்டரா வந்து கருதப்படுறோம். ஓகேங்களா? இந்த அமைப்பு எதுக்காக ஆக்சுவலா வந்து நான் எக்கனாமிக்ஸ் நடத்தும் போது சொல்லுவேன், ஒரு சில நிறுவனங்கள் தான் இந்தியாவில் 100% கவர்மெண்ட் ஸ்டேக் அப்படின்னா ஸ்டாக் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு சில நிறுவனம் மட்டும்தான் இன்னைக்கு டேட்ல, எல்லா நிறுவனமும் கிடையாது. ஒரு சில நிறுவனம் விரல் விட்டு எண்ணலாகக்கூடியதான் நிறுவனம் இருக்கும். அந்த நிறுவனம் மட்டும்தான் 100% கவர்மெண்ட் மட்டும்தான் அதுல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருப்பாங்க, வேற யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் தான் இஸ்ரோ நிறுவனம். இஸ்ரோ வந்து பிரைவேடைசேஷன் அதிகமாக பண்றது கிடையாது. சரிங்களா? 1969.
அதே மாதிரி இஸ்ரோ சம்பந்தமா பார்க்கணும்னா ரீசெண்டா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிதாக ஒரு சிறிய ஒரு லான்ச்சிங் பேடை வந்து உருவாக்கியிருக்காங்க. தூத்துக்குடியில் குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து உருவாக்கியிருக்காங்க. சரியா? அடுத்து நிலவுகள் இல்லாத கோள். இது இந்த வார்த்தை நிலவுகள் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா துணைக்கோள்கள் சொல்லலாம். ஓகே, அதான் கரெக்டான வார்த்தை. நிலவுகள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, துணைக்கோள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, என்ன சார் துணைக்கோள் அப்படின்னா சூரியனை மையமா வச்சு, ஓகேங்களா, சூரியனை மையமா வச்சு கிட்டத்தட்ட ஒரு 8 கோள்கள் வந்து சுத்திட்டே இருக்குது. அந்த 8 கோள்களையும் மையமா வச்சு, அந்த 8 கோள்களையும் மையமா வச்சு ஒவ்வொரு கோளுக்கும் தனித்தனியாக நிலவுகள், துணைக்கோள் இருக்கும். அதான் பேர்லேயே இருக்குது, துணைக்கோள், நேச்சுரல் சேட்டலைட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த துணைக்கோள்கள் ஒவ்வொரு கோள்லையும் எத்தனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். முக்கியமான துணைக்கோளை படிச்சுக்கணும். ஓகே, நான் மொத்தம் எத்தனை கோள் சொன்னேன்? 8 கோள்கள் சொன்னேன். அதுல முதல் 2 கோள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், இன்னொன்று வந்து வெள்ளி. ஓகேங்களா? இந்த 2 கோள்களுக்கும் என்ன கிடையாது? துணைக்கோள், நிலவுகள் கிடையாது. 0 0. ஓகேங்களா? புதன், வெள்ளி. மீதி எல்லா கோளுக்கும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பூமி, பூமிக்கு ஒரே ஒரு துணைக்கோள். இரவு நேரத்தில் நமக்கு ஒரே ஒரு துணைக்கோள் தான் தெரியும், நிலா. ஓகேங்களா? மூன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து செவ்வாய், அடுத்து பார்த்தீங்கன்னா வியாழன், இந்த மாதிரி ஒவ்வொரு துணைக்கோள் இருக்கும். அதிகமாக துணைக்கோள் கொண்டது வியாழன். ஓகேங்களா? மொத்த துணைக்கோள்லேயே மிகப்பெரிய துணைக்கோள் எதுன்னு கேட்பாங்க, நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கான்மீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து வியாழன் கோளுடைய துணைக்கோள், மிகப்பெரிய துணைக்கோள். அதே மாதிரி டைட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணைக்கோள் இருக்கும். இதுதான் மொத்த துணைக்கோள்களே நிலவுகளை கொண்ட ஒரு துணைக்கோள். சரிங்களா? அது சனிக்கோள் இருக்கும். அதே மாதிரி கோள்கள்ல வளையங்களை கொண்ட ஒரு கோள்னா சனிக்கோள் சொல்லலாம். கண்ணுக்கு தெரியக்கூடிய வளையங்கள் சனிக்கோள். ஓகே, அடுத்ததாக லாஸ்ட் கொஸ்டின், 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நம்பி ஆண்டார் நம்பி. ஓகேங்களா? 4000 திவ்ய பிரபந்தம் இது வந்து மொத்தமா நம்மளுடைய ஹிந்துத்துவாவை, ஓகேங்களா, ஹிந்துத்துவா 2 பிரிவுகளாக பிரிஞ்சிருக்கும் காலப்போக்கில். ஓகேங்களா? ஆழ்வார்கள், இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றீங்கன்னா பெருமாளை வழிபடுறவங்க ஆழ்வார்களாகவும் சிவனை வழிபடுபவர்கள் நாயன்மார்களாகவும் சொல்றாங்க. ஓகேங்களா? நாமம் போட்ட ஆழ்வார்கள், பட்டை போட்டிருந்தா நாயன்மார்கள். சரிங்களா? இப்போ இது வந்து நமக்கு வந்து 7th புக்கில், ஓகேங்களா, ஹிஸ்டரியோடைய 7ஆம் வகுப்பு புத்தகத்துல பக்தி இயக்கம்னு இருக்கும். ஓகே, நம்ம கிளாஸ் நடத்தும் போதுமே என்ன சொல்லியிருப்போம்னா பக்தி இயக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அதுல இருந்து செலக்டடா சிம்பிளான கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தி இயக்கத்துல இந்த 2 பிரிவு இருப்பாங்க. ஓகே, மொத்தம் 12 ஆழ்வார்களையும் 63 நாயன்மார்களையும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த 12 ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு ஆழ்வார் மட்டும்தான் பெண் ஆழ்வார். 63 நாயன்மார்ல 3 பேர் வந்து பெண் நாயன்மார்கள். சரிங்களா? அதுதான் ரெண்டாவது கொடுத்துருக்காங்க. இதுல ஆழ்வார்கள் எழுதிய தொகுப்பு தான் வந்து 4000 திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? 4000 திவ்ய பிரபந்தம் நம்பியாண்டார் நம்பி வந்து தொகுத்திருப்பாங்க. கரெக்ட். ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டுமே பெண் ஆழ்வார் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். ஓகேங்களா? கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? எஸ், ரெண்டுமே சரி. இப்போ 3 பெண் நாயன்மார்கள் இருக்காங்க. அது யார் அப்படின்னு அதுலேயும் சொல்லியிருக்கிறேன். காரைக்கால் அம்மையார், இசை ஞானியார், மங்கையர் கரசியார். 3 பெண் நாயன்மார்கள். சரிங்களா? ரைட்டா? ரைட். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், உங்களுக்கான கொஸ்டின், கமெண்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? பல்லவ வம்சத்துல இருந்து ஒரு கொஸ்டின். சரிங்களா? குடைவரை கட்டிடக்கலைக்கு முன்னோடியா திகழ்ந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவ வம்சத்துல ஒரு கேள்வி கேட்டிருக்கு. சரி, கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் ஒரு 5 கொஸ்டின் உங்களுக்கு கமெண்ட் பண்ண கேட்டுறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லிருக்கேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரியாம்பிள் எத்தனை தடவை, ஓகேங்களா, பிரியாம்பிள் முகவுரை வந்து எத்தனை தடவை வந்து சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க, எத்தனையாவது சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க, அதை ஒன்று கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில மொத்தம் எத்தனை கூட்டங்கள் நடந்திருக்குது, 2, அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா வேட் என்று சொல்லக்கூடிய வரி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது, எந்த மாநிலம் முதல் முறையாக அறிமுகப்படுத்துறாங்க, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வடமேற்கு ரயில்வே ஜோனுடைய கேபிட்டலை கமெண்ட் பண்ணுங்க. வடமேற்கு ரயில்வே ஜோனுடைய ஹெட் குவார்டர்ஸை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு சட்டம், சாரதா சட்டம், அது எந்த ஆண்டுங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு சந்திக்கலாம். Thank you.